அன்பின் வடிவங்களே, இவ்வுலகில் இன்று உலகின் ஏதாவது ஒரு பகுதியில் ஏதாவது குழப்பம் அல்லது எங்காவது யாருக்காவது தீங்கு ஏற்பட்டிருக்கும் செய்திகளையே நாம் அடிக்கடி காதில் கேட்கிறோம். மகிழ்ச்சியூட்டும், மனதை குளிர வைக்கும் இனிமையான நிரந்தரமானவற்றை கூறும் செய்திகளே கிடையாது. உலகின் நாடகம் 2 நாட்கள். உனது தற்போதைய சந்ததியினரின் நாடகம் நீடிப்பது 2 மணி நேரம். நீர்க்குமிழி போன்ற உனது தேகம் சில நிமிட நேரமே தாங்கும். இவைகளுள் எதை நீ மதிப்புள்ள பொருளாக கருத முடியும்? நமது தேகம் நோய்கள் அடங்கிய கூட்டு கலவை. வாழ்க்கை மூட்டை பூச்சிகள் நிறைந்த படுக்கையை போன்றது. துன்பம் நிறைந்த ஒன்றே உலகம். இவ்வாறான சூழ்நிலையில் எப்படி நாம் இன்பத்தை பெறப்போகிறோம்? அன்பின் வடிவங்களே, தேகம் சம்பந்தப்பட்ட ஆசைகளால், உலகத்தை சார்ந்த இன்பங்களால் நமக்கு மகிழ்ச்சியை அல்லது ஆனந்தத்தை தர இயலாது. உனக்கு தீங்கு விளைவிக்க வல்ல நோய்கள், துன்பங்கள் அது போன்ற மற்றவைகளும் இன்பம் என்ற போர்வையில் உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றன. அவைகள் அனைத்தும் உன்னை பலவித சிரமங்களை நோக்கி விரட்டி கொண்டிருக்கின்றன. நாளடைவில் நீ அணிந்திருக்கும் உடையை மாற்ற வேண்டிய வேளை வந்துவிடும். அதுபோலவே நீ தற்காலிகமாக அணிந்திருக்கும் இன்பம் மகிழ்ச்சி முடிந்து உடைகளும் மாறிய உடனேயே உனக்கு துன்பத்தை விளைவிக்கும். உண்மையில் இவ்வுலகில் வாழ்க்கையில் அமைதியுடனும் ஆனந்தத்துடனும் ஒருவன் வாழ்ந்து கொண்டிருப்பதை உன்னால் பார்க்க முடிந்தால் அது ஒரு பெரிய ஆச்சரியமிக்க அதிசயம்தான். ஒருவன் பெரும் பணக்காரனாகவும் செல்வந்தனாகவும் இருக்கலாம், படிப்பாளியாகவும் மதிக்கத்தக்க மனிதனாகவும் இருக்கலாம், பெரும் பதவியும் அதிகாரமும் உடையவனாகவும் இருக்கலாம். இருந்தும் அவன் வெளிப்பார்வைக்கு ஏதோ கொஞ்சம் மகிழ்ச்சியாய் இருப்பதாக தெரியுமே ஒழிய உண்மையில் தனக்குள் இருக்கும் பிரச்சனைகள் குறித்து அவன் சதா கவலை கொண்டிருப்பான். அவனது பிரச்சனைகள் அவனுக்கு பெருமளவு துன்பத்தை கொடுப்பதால் அவன் தொடர்ந்தாற்போல் மகிழ்ச்சி இல்லாது இருக்கிறான். இடைவிடா ஆனந்தத்தையும் பேரின்பத்தையும் தொடர்ந்து அனுபவிக்க வேண்டுமானால் அத்வைத தத்துவத்தின் அடிப்படையை குறித்து நீங்கள் யோசிக்க இளம் வயதே உகந்ததாகும். மரணம் ஒருவரின் கண்ணெதிரே ஒவ்வொரு சனமும் உற்று நோக்கிய போதிலும் எக்ஷணமும் மரணம் ஏற்படலாம் என்பதனை மறந்து தனது பிறந்த நாள் ஆண்டு விழாவை அவன் கொண்டாடி கொண்டிருப்பதை காண்கிறோம். மறுஷணமே என்ன நடக்கும் என்பதை பற்றி சிறிதும் கவலைப்படாத மனிதனின் மனத்தையும் எண்ணங்களையும் எவ்வாறு விளக்குவது? மரணம் கவ்வை இருப்பதை உணராத ஒரு தவளை தன்னை ஒரு பாம்பு விழுங்கி இறக்கும் தருவாயில் கூட சில புழுக்களை விழுங்க முயற்சிக்கிறது. அந்த பாம்போ எப்பொழுது ஒரு மயில் தன்னை விழுங்கப் போகிறது என்பதை அறிந்திருக்காது.
மயிலால் விழுங்கப்பட போகிறோம் என்று தெரியாத அந்த பாம்பு தவளையை விழுங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று பெருமிதம் கொள்கிறது. அதே போல அந்த மயிலும் அடுத்த க்ஷணம் தன் உயிருக்கு என்ன நேரப் போகிறது என்பதை அறிந்திருக்காது. அதனை ஒரு வேடன் துரத்தலாம். அவ்வேடன் அதை என்ன செய்ய போகிறான் என்பதை அறியாது அந்த மயிலும் பாம்பை விழுங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று பெருமிதம் கொள்கிறது. இவ்வுலகில் ஒருவன் மற்றவனை விழுங்கிக் கொண்டிருக்கிறான், வேறொருவன் இன்னொருவனை விழுங்கிக் கொண்டிருக்கின்றான். தன்னை ஒருவன் விழுங்க காத்து கொண்டிருக்கிறான் என்பதை அறியாது ஒவ்வொருவனும் தான் இன்னொருவனை விழுங்கிக் கொண்டிருப்பதாக எண்ணுகிறான். அன்பின் வடிவங்களே, காலம் மனிதனை எந்நேரத்திலும் விழுங்க காத்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மனிதன் தான் காலத்தை விழுங்கிக் கொண்டிருப்பதாக நினைத்துக் கொள்கிறான். இது மனிதனின் மிகப்பெரிய மடமையாகும். உடல், மனம், புத்தி இவற்றை பற்றிய சிக்கலில் நீ சதா உழன்று கொண்டிருப்பதால் காலம் உன்னை விழுங்கிவிடும் என்றெண்ணி காலத்திற்கு கீழ்ப்படிந்தவனாக உன்னை நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் உடல், மனம், புத்தி இந்நிலைக்கும் மேலான ஒரு நிலையை நீ உருவாக்கி கொண்டால் மரணத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தி மரணத்தை அழிவற்ற உனதின் அங்கமாக கருதுவாய்.